உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி, உங்கள் அனைவருக்கும் எனது முன்னிற்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் பல மாதங்களாக, சில ஆண்டுகளாக ஆசிரியர்களுடைய குரலாக ஒலித்து வருகிறது. இந்த சமுதாயத்தின் நலனுக்காகவும் பல நேரங்களிலே தன்னுடைய கவனத்தை செலுத்தி வருகிறது. அந்த விதத்திலே இன்று நான் உங்களோடு பேசப்போகிற விஷயம் என்னவென்றால், ஐயா தமிழருவி மணியன் அவர்களுடைய தலைமையிலே இயங்குகின்ற காமராஜர் மக்கள் கட்சி பல்வேறு மாவட்டங்களிலே மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்த வண்ணம் இருந்து வருகிறது. கடந்த மாதத்திலே திருநெல்வேலியை அடுத்த கன்னியாகுமரி மாவட்டத்திலே மிகப்பெரிய அளவிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அதற்கு முன்பு மதுரையிலே மக்களுடைய பிரச்சனைகளுக்காக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அதற்கு முன்பாக திருச்சியிலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். காமராஜர் மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களும் அதனுடைய நிர்வாகிகளும் மிகச்சிறந்த அளவிலே அங்கே கலந்து கொண்டார். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஐயா குமரையா, அதை போன்று மூத்த தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, நிறைய மற்ற மாவட்ட தலைவர்கள் அனைவருமே சிறப்பான முறையிலே ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்திலும் சிறந்த முறையிலே பங்கு எடுத்து அங்கே அவர் நடத்தி கொடுத்தார். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் திருச்சி மாவட்டத்திலே அதனுடைய தலைவர் சந்திரனுடைய தலைமையிலே சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு பிறகு அயல்சாமி ஐயானுடைய தலைமையிலே மதுரையிலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம். அதற்கு பிறகு கதிரேசன் ஐயா, மாதவ் ஆகியோருடைய தலைமையில மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்திலே நாகர்கோவிலே நடத்தும். வருகின்ற 21ஆம் தேதி சிவகங்கையிலே காமராஜர் மக்கள் கட்சியினுடைய சார்பாக ஐயா தமிழருமை மணியனுடைய தலைமையிலே இயங்குகின்ற மிகச்சிறந்த தொண்டர்களை கொண்ட ஒரு கட்சியாக விளங்குகின்ற காமராஜர் மக்கள் கட்சி சிவகங்கையினுடைய பிரச்சனைகளை மனதில் கொண்டு பல்வேறு விஷயங்களுக்காக நாம் ஆர்ப்பாட்டம் செய்ய இருக்கிறோம். அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கியமான விஷயம் என்னவென்றால், Kaveri-vaikai-Kundaru இணைப்பு திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை நாம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்வதற்காகவும், அதற்போன்று தமிழக அரசு உழவர் சந்தைகளை எல்லா இடங்களிலும் நிறுவ வேண்டும் என்றும், அதை போன்று அங்கே சிவகங்கையிலே விரைவான முறையிலே ரயில் போக்குவரத்தை நடத்துவதற்கு சிவகங்கை மதுரையினுடைய அந்த ரயில் போக்குவரத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவும், இதை போன்று பல்வேறு காரணங்களுக்காக சிவகங்கையினுடைய பிரச்சனைகளை, சிவகங்கையினுடைய வளர்ச்சியை மனதில் கொண்டு காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் அங்கே மிகப்பெரிய அளவிலே திரண்டு அந்த ஆர்ப்பாட்டத்தை அவர்கள் வெற்றிகரமாக நடத்தி இருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய நண்பர்கள் அனைவரும் முடிந்த வரைக்கும் நீங்கள் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்திலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாம் இந்த ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் நடத்துவதற்கு மிகுந்த அளவிலே உறுதுணையாக இருக்கின்ற நண்பர் கோயமுத்தூரை சார்ந்த அதனுடைய முக்கிய நிர்வாகியான தியாகராஜன் அவர்கள்தான் இங்கே அவர்கள் வழிகாட்டுதல் குழுவினுடைய தலைவராக செயல்பட்டு சிறப்பான முறையிலே இதையெல்லாம் அவர்கள் நடத்தி கொடுப்பதற்கு உதவிகரமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லி, காமராஜர் மக்கள் கட்சி இப்படி மக்களுடைய பிரச்சனைகளுக்காக, மக்களுடைய வளர்ச்சிக்காக, அந்த பகுதி மக்களுடைய முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து நாம் குரல் கொடுப்போம், அவர்களுக்காக உழைப்போம். இந்த சமுதாயம் அமைதியான ஒரு சமுதாயமாக இருப்பதற்கும், மக்கள் தங்களுடைய வேலைகளை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் செய்வதற்கும், அதற்கான ஊதியத்தை அவர்கள் பெறுவதற்கும் ஒரு நல்ல சமுதாயமாக மகிழ்ச்சியான ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்குவதற்கு காமராஜர் மக்கள் கட்சி தொடர்ந்து பணியாற்றும். ஐயா தமிழருவி மணியனுடைய தலைமையில் மிகப்பெரிய தொண்டர்களை பெற்ற இந்த மிகப்பெரிய இயக்கம் சிறந்த முறையிலே தமிழ்நாட்டிற்கு தொண்டாற்றி வருகிறது. அதனுடைய தொண்டு மேலும் மேலும் தொடர வேண்டும் என்று கேட்டு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.